அன்புடன் தங்களை வரவேற்பது Vallalar Video மற்றும் வள்ளலார் நெட்.
கடவுளை வணங்காவிட்டால் என்ன நடக்கும்? கடவுளை வணங்காவிட்டாலும் இயற்கை நமக்கு இன்பத்தையும் துன்பத்தையும் நமது வினைபடி அளித்து நமக்கு அருள் புரியும். கடவுள் இல்லவே இல்லை என்று எண்ணி வணங்காவிட்டாலும் நாம் அழைக்காமலே நம்முள் வலிய வந்து நம் உடம்பில் குடியிருக்கும் கடவுள் நமது எண்ணம் சொல் செயலுக்கு வினைக்கு ஏற்ப நமக்கு நன்மையும் தீமையும் நிகழும். எப்படி எவ் உயிர் எண்ணின அவ் உயிர்க்கு அப்படி அளித்து அருள் அருட்பெருஞ்ஜோதி. உயிர்கள் எப்படி விரும்புகிறதோ அப்படியே அதனுக்கு அருள் புரிகிறார் சிவம். கடவுள் இல்லை என்று கூவினாலும் அதே கடவுள்தான் நமக்கு அனைத்தும் கொடுத்து நம்மை வாழ வைக்கிறது. கடவுள் தன்னை வழிபட எங்கும் சொல்லவில்லை. ஆனால் தான் எங்கே இருக்கிறேன் என்று அகவலில் குறிப்பிடுகிறார். உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுகென்று உரைத்த மெய்ச் சிவமே. இதையே ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கு எல்லாம் ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு என உரைக்கிறார். உயிர்களுக்கு நன்மை செய்தால் அதற்கு பெயர் சிவ வழிபாடு, மற்றவை எல்லாம் மாயாஜாலங்கள். அதனால் கடவுள் இருக்கிறது என்று வழிபட்டுக்கொண்டு நாம் சரியான வினையைச் செய்யவில்லை என்றால் நமக்கு தீமையே நடக்கும். ஏன் என்றால் துன்மார்க்கர்களை விட்டு உபகார சக்திகள் விலகும். கடவுளை பற்றி நினையாது நாம் ஜீவர்களுக்கு நன்மை செய்தால் அது நம்மை காத்து நிற்கும். அதனால் நாம் மாயாஜால செயல்களை நிறுத்திவிட்டு உயிர்களிடம் தயவுடன் இருந்து கொண்டு கடவுளை உண்மை அன்பால் வழிபட வேண்டும்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அன்புடன் தங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை வள்ளலார் வீடியோவின் வணக்கம்.